யாரது யாரது எட்டி எட்டி பார்க்குறது யாரது யாரது? ஒருவேளை கமெண்ட் ஆஃப் இருக்கா? இருக்கலாம், சொல்ல முடியாது. வேலை முடிந்துவிட்டதா? சொல்லாத கதைகள் சொல்லும் இந்த தேனையும் யாரு? கிஷோத். ஹாய் அக்கா. கிஷோத் யார்? நம்ம நிலா குட்டியா? நிலா குட்டி தானே? நிலா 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 நிலா. ஒரு வேலை பார்த்துட்ருக்கேன். கறிவேப்பிலை வாங்கிட்டு வந்தேன். அதை அலசி காய வச்சு உருகி பாக்ஸில் போட்டு கொண்டு இருக்கிறேன். நிலா குட்டி தானே நீ? சொல். நிலாவேவா செல்லாதேவா என்னாலும் பொன்வானம்தான் என்னை நீதான் வென்றாலும் நினைவாலே அணைப்பேன். நிலாவேவா. ஹாய் அக்கா அப்படின்னாங்க. இந்த ஐடி வந்து நிலா குட்டியோட ஐடி தான். அணைஞ்சு. காவேரியா காணல் நீரா. சுத்துதோ? சுத்துதா என்ன பண்ணுது? ஏன் ஹாய் அக்கா சொல்லுச்சு, அதுக்கப்புறம் கமெண்ட்டே வரல. ஏன் என்னாச்சு? உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும். என்னை பாடச் சொன்னா என்ன பாட தோன்றும்? என்ன பாட தோன்றும்? உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும். என்னை பாட சொன்னா என்ன பாட தோன்றும்? என்ன பாட உசேன் வந்து விட்டார். நமது உடன்பிறப்பு சகோதரன், தம்பி, அண்ணன் எல்லோரும் வந்து விட்டார்கள். பார்த்துட்டே இருந்திருப்பாரு. என்னடா நம்ம சகோதரி லைவ் போட்டு பாட்டு பாட்டு கத்திக்கிட்டு கிடக்கு, யாருமே கமெண்ட் போடலை, நம்மளாவது போடுவோம் அப்படின்ட்டு ஹாய் சைடு ஹாய் போட்டார். அவ்வளோதான், சைடு ஹாய் மட்டும்தான். ஆமாம், கிஷோர் ஐடியில் வந்தது நம்ம நிலா குட்டியா என்னன்னு தெரியல. அது வந்துச்சு, லைக் போடலை, ஹாய் அக்கா சொல்லிட்டு ஓடி போச்சு. நீங்கள் சைடு ஹாய் போட்டு ஓடுங்க. அவள் பனி போல் வளர்த்தது, போல் வளர்த்தது, அவள் கவிஞனாக்கினாள் என்னை. காலங்களில் அவர்கள் சொந்தம், காலங்களிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி. மௌனமான நேரம் இளமனதில் என்.